தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
சவுதி அரேபியா 246 வரைபடங்களை உருவாக்கி பாலைவனமாக்கலுக்கு எதிரான தனது மதிப்பீட்டின் முதல் கட்டத்தை நிறைவு செய்துள்ளது. திரும்பப் பெறும் காலத்தில் இறைச்சியை உட்கொள்வது மனிதர்களுக்கு நோய்களை ஏற்படுத்தும் என்பது உண்மையல்ல, வேளாண் அமைச்சகம். 2024 முதல் காலாண்டில் சவுதி அரேபியா ரயில் பயணிகளின் எண்ணிக்கை 27% அதிகரித்துள்ளது. ஹஜ் நடைமுறைகள் குறித்து குடியிருப்பாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த மொபைல் கண்காட்சி மதீனாவில் தொடங்கப்பட்டது.
விரிவான செய்திகள்.
தேசிய தாவர வளர்ச்சி மற்றும் பாலைவனமாக்கலுக்கு எதிரான தேசிய மையம் சவுதி முழுவதும் நிலச்சீரழிவு நிலைமையை மதிப்பிடுவதற்கான முதல் கட்டத்தை முடித்துள்ளது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக மொத்தம் 246 விரிவான வரைபடங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவை பல்வேறு பகுதிகளில் நிலச்சீரழிவின் தற்போதைய நிலையை குறித்து நுண்ணறிவை வழங்குகிறது. பாலைவனமாக்கல் மற்றும் தாவரங்களை எதிர்த்து போராடுவதற்கான தேசிய மையத்தின் NCVC குழுக்கள் பாலைவனமாக்கல் மற்றும் நிலச்சீரழிவு செயல்முறைகளை புரிந்து கொள்ளவும் அவற்றை எதிர்த்து போராட பயனுள்ள உத்திகளை கண்டறிவதற்கும் விரிவான ஆராய்ச்சிகள் மற்றும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கியமான தரவை சேகரிக்க வல்லுநர்கள் புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் ரிமோட் சென்சிங் கருவிகள் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். தேசிய தாவரங்கள் மற்றும் பாலைவனமாக்கலுக்கான தேசிய மைய திட்டத்தின் இரண்டாம் கட்டமானது ரியாத் நகரத்தில் தொடங்கியது. பாலைவனமாக்கலால் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து நிலச்சிதைவின் காரணங்கள் மற்றும் வகைகளை வகைப்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. சவுதி அரேபியாவின் சுற்றுச்சூழல், நீர் மற்றும் விவசாய அமைச்சகம் திரும்பப் பெறும் காலத்தில் இறைச்சியை உட்கொள்வதால் புற்றுநோய் கட்டிகள் உட்பட மனிதர்களுக்கு கல்லீரல் மற்றும் சிறுநீரக நோய்களை ஏற்படுத்தும் என்று ஊடகங்களில் வெளியான செய்திகள் தவறானவை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. நோய் தொற்று கட்டுப்பாடு தடுப்பூசிகள் ஒரு குறிப்பிட்ட தடை காலத்தை கொண்டவை. வைரஸ் நோய்களின் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் துல்லியமான திரும்பப் பெறும் காலத்தை கொண்டவை. மருந்துகளின் வகைப்பாடு அறிவியல் பகுப்பாய்வு மூலம் தீர்மானிக்கப்படுகிறது என்று அமைச்சகம் விளக்கியுள்ளது. அமைச்சகம் தாவர பூச்சிகள் மற்றும் விலங்கு நோய்கள் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான தேசிய மையம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள இறைச்சி கூடங்களை மேற்பார்வையிட்டு விலங்குகளை பரிசோதிப்பதன் மூலம் விலங்குகளுக்கு எந்த கால்நடை மருந்துகளும் செலுத்தப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. நாடு முழுவதும் உள்ள 380க்கும் மேற்பட்ட இறைச்சி கூடங்களில் 1050க்கும் மேற்பட்ட கால்நடை மருத்துவர்கள் தினமும் 22,000க்கும் மேற்பட்ட சடலங்களை பரிசோதித்து நோய், காயங்கள், ஊசி தடயங்கள் இல்லாமல் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்கிறார்கள். நாட்டின் ஒழுங்குமுறை அதிகாரிகள் கால்நடை மருந்துகளின் ஒப்புதல் மற்றும் சேமிப்பு நிலைமைகள் மற்றும் காலாவதி தேதிகளை உறுதி செய்ய கால்நடை மருந்தகங்களையும் மேற்பார்வை செய்கின்றனர்.
சவுதி அரேபியாவின் ரயில்வே நெட்வொர்க் 2024 முதல் காலாண்டில் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்தில் 27% அதிகரிப்பை கண்டது. 8 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் ரயிலில் பயணம் செய்தனர். 2023ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுடன் ஒப்பிடுகையில் 2 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் நகரங்களுக்குள் ரயிலில் பயணம் செய்துள்ளனர். இது 1.7% அதிகரித்துள்ளது. 6 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் ரயில் பயணத்தை தேர்ந்தெடுத்ததன் மூலம் நகரங்களுக்கிடையேயான பயணம் ஆண்டுக்கு ஆண்டு 25.41% அதிகரித்துள்ளதாக சவுதி பத்திரிகை நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் 2024 முதல் காலாண்டில் 6 மில்லியன் டன்களுக்கும் அதிகமான பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் ரயில் மூலம் கொண்டு செல்லப்பட்டன. சவுதியின் உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பான ஹஜ் நடைமுறைகள் மற்றும் சவுதி விஷன் 2030 கீழ் மக்கா வழி முன்முயற்சி பற்றிய விழிப்புணர்வை குடியிருப்பாளர்களிடையே ஏற்படுத்த அனுமதி இல்லாமல் ஹஜ் செய்ய வேண்டாம் என்ற தலைப்பில் மொபைல் கண்காட்சியை தொடங்கியது. மே 20ஆம் தேதி தொடங்கிய கண்காட்சி மே 25ஆம் தேதி சனிக்கிழமை வரை மதீனாவில் நடைபெறும். பயணிகளுக்கு சிறந்த வசதிகள் மற்றும் சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு 7 நாடுகளில் உள்ள 11 விமான நிலையங்களில் 6வது முறையாக செயல்படுத்தப்பட்ட மக்கா வழி முன்முயற்சி 2 புனித மசூதிகளில் பயணிகளின் வருகை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. ஒருங்கிணைக்கப்பட்ட பாதுகாப்பு செயல்பாட்டு மையங்கள் மற்றும் அப்ஷர் எலக்ட்ரானிக் தளம் மூலம் அறிக்கையிடல் நடைமுறைகளை பற்றியும் சேவைகள் பற்றியும் பார்வையாளர்கள் அறிந்து கொள்கின்றனர் என அமைச்சகம் தெரிவித்தது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.20. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.07. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.23. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.27. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 271 ரியால்கள், ஒரு பவுன் 2168 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6730 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 53,840க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.